Hi guys, welcome to Tharuna's Kitchen.
இதுதான் திருவாச்சி மரம். இதை பறித்து தான், இந்த இலையை பறித்து தான் இன்றைக்கி ஊறுகாய் செய்ய போகிறோம். இது எல்லாத்துக்கும் நல்லது. தலை சுத்தல், பித்தம், வாந்தி, மயக்கம் எல்லாத்துக்கும் நல்லது. திருவாச்சி இலை ஊறுகாய் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? இது இலை இப்படி தான் இருக்கும். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், கொஞ்சம் பேர் தெரியாமல் இருக்கும். இப்படி இருக்குது பாருங்க இலை. இதை எடுத்துட்டு இதை இப்படி எடுத்தால் அந்த நார் வந்துடும். இதை பிச்சுட்டு இப்படி நார் எடுக்கணும், அவ்வளோதான். இது மாதிரி எல்லாத்தையுமே பிச்சு எடுத்துக்கணும். இப்படி எடுத்துக்கணும். இது செய்யறதுக்கு இப்போ இந்த ஊறுகாய் செய்யறதுக்கு உளுந்து, கொஞ்சோண்டு வெள்ளை உளுந்து, கல் உப்பு, பூண்டு, உரிக்காத பூண்டு, இஞ்சி, காஞ்ச மிளகா, புளி. எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ ஊறுகாய் செய்யறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இஞ்சி போட்டுக்கலாம். இப்போ இஞ்சி வதங்கிடுச்சு, உளுத்தம்பருப்பு போட்டு இப்போ காஞ்ச மிளகா, அது கூடயே பூண்டு போட்டுக்கலாம். மூணு தடவை நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கழுவிக்கலாம், அலசி எடுத்துக்கலாம். பொன்னிறமாயிடுச்சு. இப்போ இதை போட்டுக்கலாம். இது பித்தம், தலை சுத்தல், வாந்தி, மயக்கம் எல்லாத்துக்கும் நல்லது. கை கால் வலி நல்லா பசி எடுக்கும் இதை சாப்பிட்டா. இதை அரைச்சி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட வச்சுக்கலாம், ஒரு மாதத்துக்கு வச்சுக்கலாம். கஞ்சி, அப்புறம் சாம்பார், ரசம், இட்லி, தோசை எல்லாத்தையுமே வச்சு சாப்பிடலாம். இது புளி சேர்த்துக்கலாம். சின்ன எலுமிச்சை பழ சைஸு புளி, தேவையான அளவுக்கு உப்பு. இது லைட்டாக எண்ணெய் போட்டு வதக்கினா போதும். தாளிக்கும் போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எண்ணெய் ஊற்றிக்கிங்க, நிறைய போட வேணாம் எண்ணெய்.
சொல்லு.
திருவாச்சி இலை அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்தா
எப்போ போயிடுச்சு காலையில
இப்போ கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
காலையில என்ன அரைக்கிறீங்க அந்த ஊறுகாய்?
இது அரைச்சாச்சு. இது கொஞ்சம் மசியறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. அப்போ பார்த்து கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க. இது நார் இருக்கிறதால லேட்டாகும் கொஞ்சம் மசியறதுக்கு. இப்போ தாளிச்சிக்கலாம். நான் நல்லெண்ணெய் ஊற்றி தாளிக்கிறேன். உங்கள்கிட்ட இருந்தால் நல்லெண்ணெய் தாளிச்சிங்க, நான் டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா எந்த எண்ணெய் இருந்தாலும் பரவாயில்ல. நல்லெண்ணெய் ஊற்றினா ஊறுகாய்க்கு நல்லது. ஊறுகாய் துவையல் எல்லாத்துக்குமே. இப்போ கடுகு போட்டுக்கலாம். வெறும் கடுகு மட்டும் போட்டுங்க. உளுத்தம் பருப்பு எதுவும் வேணாம். இதை உளுந்த அதில் போட்டு நான் அரைச்சிக்கினா அது வறுத்து அரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ தாளிச்சிக்கலாம். எல்லாருமே சாப்பிடலாம். இதை சும்மாவே சாப்பிடலாம், தாளிக்காமல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தாளித்து வச்சிங்கன்னா ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. நீங்கள் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிங்க. அடிக்கடி இது கிடைக்காது. கிடைக்கும் போது எடுத்து நிறைய நீங்கள் அரைச்சி வச்சிங்க. பவுடரை கூட அரைச்சி உங்களுக்கு தேவைப்படும் போது குழம்பு வைக்கிறதோ இல்லை சும்மா பச்சை மிளகா வெங்காயம் அதெல்லாம் வச்சு கூட ஊறுகாய் மாதிரி உங்களுக்கு தேவைன்னா உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அப்படி செஞ்சுக்கலாம். நீங்கள் எப்படி சாப்பிடுவீங்களோ அப்படி. தேங்காய் மட்டும் வச்சு உடச்சக்கடலை வச்சு இது கொஞ்சம் வச்சு இந்த சாப்பிட்லாம். இல்லை பவுடரை அரைச்சி வச்சுட்டு கார குழம்பு வைக்கிற மாதிரி கூட வச்சுக்கலாம். சுவையான திருவாச்சி இலை ஊறுகாய் ரெடி. உங்களுக்கு தேவைன்னா எண்ணெய் உப்பு காரம்லாம் நிறையா போட்டுங்க. இது திட்டமாக இருக்குது. எல்லாம் சுகர் பிபி காரங்க எல்லாருமே சாப்பிட்ற மாதிரி இருக்குது. உங்கள் டேஸ்ட்டை பொறுத்து எண்ணெய் வேணும்னா சேர்த்துங்க, இல்லை போகணும்.
Thank you for வாட்சிங் the video. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக காட்டும். Thank you. Bye bye.